வணக்கம். விருச்சக ராசிக்கான ஆவணி மாத பலன்களை இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாகவே நம்ம ஜாதகத்தில் சந்திரன் எந்த வீட்டில் இருக்காரோ அதுதான் நம்ம ராசின்னு சொல்லுவோம். இதில் இன்னும் கொஞ்சம் உள்ள பார்த்தோம்னா இந்த விருச்சக ராசியில குரு, சனி, புதன் இந்த மூணு கிரகத்தினோட ஆதிக்க நட்சத்திரங்கள் தான் இருக்கும். அதாவது விசாகம், அனுஷம், கேட்டை. இதுல விசாகம் மட்டும் பார்த்தீங்கன்னா உடஞ்ச நட்சத்திரமா இங்க இருக்கும். அதுதான் முதல் நட்சத்திரம். பார்க்கலாம் இந்த ஆவணி மாசம் இந்த விருச்சக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். முதலாம் வீடு எப்படி இருக்கு? இதுக்கு வீட்டு அதுக்கு அதிபதிக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குதோ அந்த அளவுக்கு அந்த மனிதருடைய செல்ஃப் கான்ஃபிடென்ட் எல்லாமே இருக்கும். சரி, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ பொதுவாகவே இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் சேர்ந்து நடக்கக்கூடிய காலமாக இருக்குது. நிறைய சப்போர்ட், சப்போர்ட்னா ஒரு மனுஷனுக்கு முக்கியமான சப்போர்ட்டே குடும்பத்தோட சப்போர்ட் தான். அந்த குடும்பத்தோட சப்போர்ட் ஏதோ ஒரு வகையில் உண்டான ஆசீர்வாதத்தில் உங்களுக்கு நூறு சதவீதம் கிடைக்குது இந்த ஆவணி மாதத்தில். அதனால உங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ட் என்ன பண்ணலாம்னு நினைக்கிறீங்களோ அனைத்துமே செயல்படுத்தக்கூடிய நேரம் காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதம், அதாவது ஆவணி மாதம். இப்போ நம்ம எப் என்னென்னலாம் பண்ணக்கூடியலாம், அதில் எதில் சக்ஸஸ் வருங்கிறத வரக்கூடிய பாவத்தை வச்சு பார்க்கலாம். ஒன்று உறுதியாக இருக்குது. நல்ல ஒரு விஷயம் என்னன்னா உங்களோட ராசிதானாதன் ஸ்ட்ராங். ஸோ எதுக்குமே நீங்கள் பயப்பட வேண்டியதே இல்லை, அந்த வார்த்தைக்கும் இடம் இல்லை. இப்போ நம்ம இரண்டாம் வீடு, இரண்டாம் வீடுங்கிறது நம்ம குடும்பத்தை குறிக்கிறது. ஏற்கனவே நம்ம ஆரம்பத்திலேயே சொல்லிட்டோம், உங்களுக்கு நல்ல பக்க பலமாக இருக்க போறவங்க உங்க குடும்பத்தார்கள் தான். இதுல இருக்கக்கூடிய நம்மளுடைய கேது நட்சத்திரத்துக்கு அதிப அதிபதியான ஆட்களும் மற்றும் சுக்கிரன் மற்றும் சூரியன், இந்த மூணு நட்சத்திர சம்பந்தப்பட்டவங்க உங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்க போகிறாங்க. உங்கள் வீட்டு குடும்பத்தார்கள் உங்களுக்கு வரக்கூடிய பண வரவு அனைத்துமே வெற்றியை கொடுக்க போது. தயாரான நிலையில இருங்க. அவங்க உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுப்பாங்க, நீங்கள் அவங்களுக்கு அதை விட பெரிய சர்ப்ரைஸ் கொடுப்பீங்க. ஸோ நூறு சதவீதம் இந்த ஒன்றாம் இடமும் இரண்டாம் இடமும் சேர்ந்து இந்த ஆவணி மாதத்தை இன்பத்தையும் நல்ல வெற்றியும் கொண்டாடக்கூடிய மாதமாக அமையுது.
நம்மளோட முயற்சி எந்த அளவுக்கு செயல்பட போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். முயற்சியே செய்யாமையே ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து அதாவது ரொம்ப இதே விருச்சிக ராசியில ரொம்ப மோசமான ஜாதகம் அவங்க ஜனனகாலப்படி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அவரையே எடுத்துக்கோங்களேன். அவரே இப்போ ஏதாவது செய்யலாம்னு நினைப்பார். அந்த மாதிரி ஆவணி மாதம் அவங்களுக்கு தூண்டுவிக்க போகுது. இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது, நம்மளுடைய முயற்சி ஒரு மாவீரம் போல செயல்பட்டு வெற்றி பெறணும். அது எந்த மாதிரி விஷயங்கள்னு கேட்டிங்கன்னா, நம்ம குடும்பத்தார்களுக்கு செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் எல்லா விஷயங்களும், அவங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்தால் கூட நீங்கள் அதை நீங்கள் சால்வ் பண்ணக்கூடிய வல்லமை உங்கள் கையில் இன்னைக்கு இருக்குது. அதை மறந்துடாதீங்க. எழுபது சதவீதம் நல்லா இருக்குது. நம்ம வாங்கக்கூடிய இடம், நிலம், வண்டி, வாகனம் இதிலெல்லாம் நம்ம பார்க்கும்போது, தாய் வழி ஸ்தானம் இதெல்லாம் பார்க்கும்போது மிக அற்புதமான நிலையே இருக்குது. நல்ல ஒரு எந்த ஒரு சூழ்ச்சிகரமான விஷயங்கள் எல்லாம் ஆஃப் ஆயிருக்கும். எல்லாமே இப்போ உங்களுக்கு நல்ல சாதகமாக தான் இருக்குது இந்த ஆவணி மாதம். யாருக்காவது ஏதாவது ஒரு இடத்துல வாங்கிட்டு பிரச்சனையாக இருந்தால் கூட அதை சால்வ் பண்ணுறதுக்கு இந்த மாதம் அந்த சம்மந்தப்பட்டவரை போய் பாருங்கள், ஆஃப் ஆகி உங்கள் காலில் விழுந்துருவார். அந்த அளவுக்கு சப்போர்ட் இருக்குது, கவலைப்பட வேண்டாம். அடுத்தது நம்ம குழந்தைங்களை பற்றி ஒரு விஷயம் என்னென்னா, அவங்க வந்து ஒரு சரிக்கு சமமாக நீங்கள் வச்சு நடத்துகிறனால, ஏன்னா அவங்க நல்லா படிக்கிறாங்க, நல்லா இதாக இருக்காங்க, ஆரோக்கியமாக இருக்காங்க, நல்ல ஒரு செயல்பாடோடு இருக்குது அப்படின்னு நினைச்சாலும் ரொம்ப அதிகமான ஃப்ரீடம் கொடுத்துறாதீங்க. ஏன்னா அவங்க அதை ரொம்ப எடுத்துக்கிட்டு நம்ம அப்பாவை விட ஒரு படி மேலே போயிட்டோங்கிற ஒரு எண்ணத்தை ரொம்ப கொடுத்துட்டிங்கன்னா அவங்க அதிகமான செய்ய போய வேலையை வந்து பிடிச்சி நிறுத்த முடியாது. அவ்வளோ வேகமாக இருப்பாங்க. ஒன்றும் தவறாக முடிஞ்சிடாது, இருந்தாலும் க வேகத்தை கம்மி பண்ணிக்கோங்க. ரொம்ப சுதந்திரத்தை கொடுக்காதீங்க. சுதந்திரம் என்பது அவங்க வயதுக்கேற்ப நீங்கள் கொடுக்கணும். மித்ததெல்லாம் சட்டத்துக்கு உட்பட்டு தான் இருக்கணுங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் அவங்களுக்கு செவிக்கு எட்டுற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதுதான் முக்கியம். அதிக பேராசை நஷ்டத்தை கொடுத்துரும். குழந்தைங்களுக்கு அதை புரிஞ்சு வளர்த்துங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு முக்கியமான தகவல் இது. எண்பது சதவீதம் நல்லா இருக்குது, தைரியமாக இருக்கலாம். நம்ம விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உடல்நிலை எப்படி இருக்கும்? அவங்க வந்து அவங்களையே அழைச்சிக்கக்கூடிய விஷயங்கள் தான் நிறைய இருக்கு. அவங்க நினைச்சாங்கன்னா அவங்களுக்கு உடல்நிலை பிரச்சனையே வராது. ஏன்னா வர்றது மற்றவங்கனால வரும்பாங்க, அதெல்லாம் கிடையாது. அது அவங்க அவங்கனாலேயே வரும். அதை நிறுத்திக்கலாம், அதை சரி செஞ்சுக்கலாம் நினைக்கும் போது நம்மளுக்கு உறுதுணையாக இருந்து யார் செயல்படுவா? நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர். அவரு சொல்றதை காது கொடுத்து கேளுங்க. ஆனால் நீங்கள் கேட்க மாட்டீங்கன்னு நிற்காதீங்க.
குருமங்கள யோகாங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னா, அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு ரொம்ப கிடைக்க போகுது. உடலில் ஏதாவது நோய் நொடி இருந்தால் கூட அவங்கள ஒரு டிப்ஸு கேளுங்களேன், சொல்லுவாங்க. இந்த டாக்டர் போய் பாருங்கள், இதை சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. உட்கொண்டு பாருங்கள், அந்த நோய் தீர்ந்துடும். அடுத்தது நம்ம செய்யக்கூடிய தொழிலில் இருக்க பார்ட்னர்ஸ், நம்மளுடைய வாழ்க்கை துணை, அவங்க அவங்க பற்றி நம்ம பார்க்க போகிறது தான். இப்போ நல்ல பலமாக இருக்கிறாங்க, இப்போது உறுதுணையாக இருக்கிறாங்க. சொல்ல போனோம்னா நம்மளுக்கு ஒரு வேட்டையாடும் காலங்கிற மாதிரி தான் இப்போ இருக்குது. எல்லாரும் சப்போர்ட் பண்ணும்போது நம்ம நூறு சதவீதம் எப்படி இருப்போம்? எதிரிகளாக இருக்கட்டும், எவனாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், எதுவுமே தலை தூக்க முடியாது உங்ககிட்ட. இந்த காலகட்டத்தில் நம்ம தர்மமான வழியில் நடக்கும் பொழுது எல்லாமே நல்லதாக நடக்கும். நம்மளுக்கு இன்றைக்கி பவர் இருக்குன்னு ஒருத்தனை அடித்து தூக்கி போட்டோம்னா நாளைக்கு அதனால் விளைவுகள் வரும். அந்த எண்ணங்கள் மறந்து விட்டு நல்லதே எண்ணங்கள் நிமிர்ந்து நி நின்றுட்டுருக்கீங்க. அந்த நிமிர்ந்து நிற்கிறத தக்க வைத்து கொள்ள சில தவறுதலான வேலைகள் பண்ணாமல் நேர்மையான வழிகள் செல்ல வேண்டும். விருச்சக ராசிக்காரர்கள் எப்பயுமே நீங்கள் ஒரு ரூல்ஸ் போட்டு வாழ்வீங்க. அந்த ரூல்ஸ் நல்ல அந்த ரூல்ஸ் நல்ல பாசிட்டிவான ரூல்ஸாக இருக்கும். அது கண்டிப்பாக இந்த ஆவணி மாதம் ஒரு பாசிட்டிவான ரூல்ஸ் நீங்கள் போடுவீங்க. அதைப்படி வாழ்க்கையை அமைச்சு நீங்கள் வருங்கால ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழு எல்லா வருஷத்துக்கும் இப்போ போடுற பிளான் கரெக்டாக வரும். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது நம்மளுடைய எதிரி எதிரிகள் குழம்பி போய் நிற்கிறாங்க. அவங்க மைண்ட் அளவில் அவங்களுக்கு எதுவுமே தெரியல. அவங்களுக்கு என்ன பண்ணலாம், என்ன ஏது, என்னடா இவ்வளோ வளர்ந்துட்டானே இவன் என்னடா பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாமல், பாவம் முடிஞ்சால் அவங்களுக்கு ஒரு புண்ணியம் பண்ணுங்க, தானம் தர்மம் பண்ணுங்க. அந்த மாதிரி ஒரு நேரம் யாருக்கிட்டையும் வம்பு தகராறு உங்கள் தேடி வரவே வராது. அவங்க ஒதுங்கி போய் ஓரமாக உக்காந்துக்குவாங்க. எதிரிகளுக்கு மன்னிப்புண்டு அப்படிங்கிற ஒரு கருணை முகத்தை காட்ட போகிறீங்க இந்த ஆவணி மாதம். நல்லா இருக்குங்க. நம்ம பாக்கியாதிபதி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, பாக்கியாதிபதி கதவை திறந்து விட்டாச்சு, முன்னோர்கள் ஆசீர்வாதம் கிடைக்குது. அமாவாசை அன்னைக்கு நீங்களே பிளான் போட்டிருப்பீங்க, சாமி கும்பிடணும், ரொம்ப நாள் ஆச்சு பெரியவங்களுக்கு. தான தர்ம காரியங்களில் ஈடுபடுங்க, சாப்பாடு வாங்கித்தாங்க, சாரி புடவை இதெல்லாம் வந்து வாங்கித்தாங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போய் எல்லாருக்கும் வாங்கித்தாங்க, பழனி மலைக்கு போய் வாங்கித்தாங்க, இல்லை பக்கத்தில் இருக்க முருகன் கோயில்கிட்ட போய் அங்கே யாசகம் கேட்குறவங்களுக்கு வாங்கித்தாங்க. ரொம்ப ரொம்ப நல்லது, உங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டு. இப்போ வரக்கூடிய பாவம் தான் நம்மளுடைய தொழில் பாவம், பத்தாம் பாவம். நம்ம தொழிலில் நம்ம எப்படி நிற்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கணும்.
தொழில் சம்பந்தமான விஷயங்களில் நீங்கள் தான் இன்னைக்கு ஹையஸ்ட் போஸ்ட், அந்த வேலை செய்கிறதுலையே சுப்பீரியர். ஒருவேளை அந்த பதவி இல்லைன்னா கூட இந்த மாதம் ஆவணி மாதம் அவரை கேட்டு செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்கிற லெவலுக்கு உங்கள் மேனேஜரே உங்களை பார்த்து பயந்து நிற்பார். பயந்துங்கிறத விட ஒரு சுப்பீரியர் கமாண்டர் மாதிரி நீங்கள் நிற்பீங்க. மிக தைரியமாக இருப்பீங்க. நீங்கள் சொன்னது தான் நடக்கும் அந்த தொழிலில், என்ன தொழிலாக வேணால் இருக்கட்டும். உங்களுக்கு இந்த மாதம் வேலையில் ராஜா, உண்மையான ராஜா நீங்கள் தான். நமக்குன்னு வாழ்க்கைக்கு சேர்த்தக்கூடியது தான் நம்ம கவர்மெண்ட்டும் சிலதெல்லாம் அறிவிச்சிருக்கு. அந்த மாதிரி பென்ஷன் ஸ்கீம்ஸு, கவர்மெண்ட் ரிலேட்டடான பென்ஷன் ஸ்கீம்ஸு, அதே மாதிரி provident fund, public provident fund, so இந்த மாதிரி என்பிஎஸ் நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீம், அந்த மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியவே மாட்டேங்குது, ஏன்னு தெரியல. அதை பற்றின விவரங்கள்லாம் யார்கிட்டயாவது கேட்டு தெரிஞ்சுக்கோங்களேன். உங்கள் பாட்டி அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சுருக்கு பையில் பணத்தை சேர்த்தி வச்சு பேரம்பேத்திக்கெல்லாம் கொடுத்து வாழ்ந்துருப்பாங்க. அதை நீங்கள் கொஞ்சம் மாடர்னாக்கி நம்மளுடைய கவர்மெண்ட்டும் பல தாத்தா பாட்டிகளால் வளர்த்தப்பட்ட ஒரு தேசம்தான் இந்த தேசம். அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதில் போட்டு வாங்க காசு. சேமிப்புங்கிறது முக்கியம். என்னத்தை சேதி சேமிக்கிறது? வாழ்க்கை போகிற வாழ்க்கை போய்கொண்டே தான் இருக்கும், நான் எதுவும் கண்டுக்க மாட்டேன் அப்படின்லாம் போகக்கூடாது. ஒரு காசு பணம் சேர்த்து வைக்கிறது நல்லது. உங்களுக்கு நிறையா இருந்தால் மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க, அது மிகவும் நல்லது. நல்ல ஒரு தூக்கம், நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப நாளுக்கு அப்புறம் தூங்க போகிறீங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க. எல்லாமே நல்லா இருக்குது பொதுவாக ஆவணி மாதம். வாழ்த்துக்கள். உங்களுடைய கோபந்தாவங்களை அடக்கி வாழணும்னு நினச்சா பத்திரகாளி அம்மனை பாரு வணங்குங்க. பத்திரகாளிங்கிறது எல்லா வித ஆயுதமும் கையில் இருக்கும். அதனால் அந்த ஆயுதத்தெல்லாம் எடுத்துகிட்டு எல்லாத்தையும் பிரயோகம் பண்ணிடக்கூடாது. கையில் வச்சுட்டு அமைதியாக உட்காந்து அந்த காட்சி தந்தாலே போதும், ஓடி போயிடுவானுங்க. புலி எந்திரிச்சு பார்த்தா எப்படி ஓடி போயிடுவானுங்க, அந்த மாதிரி நல்லா ஓடி போயிடுவானுங்க எதிரிகள்லாம். மனசில் இருக்கும் அழுக்கான எண்ணங்கள், அதாவது சோம்பேறித்தனம் உங்கள் வாழ்க்கையிலேருந்து தூக்கி போடணும். அதெல்லாம் முக்கியமான விஷயம். அதெல்லாம் வந்து தூக்கி போடுறது தான் நம்மளோட எதிரிகள். மேலும் நம்மக்கிட்ட ஜனன காலத்தை ஏதாவது ஜோதிடம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நேரில் அணுகலாம், வாட்ஸ்அப்பில் மூலிமா. நன்றி, வணக்கம்.